வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் பணிவான வணக்கங்கள். அமுதச்சுடரின் சிறுகதைகளுக்கு நாளுக்கு நாள் பேராதரவு அளித்து என்னை மகிழ்விக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைய அமுதச்சுடரின் சிறுகதைகளில் நாம் கேட்க இருப்பது நேர்மை தந்த பரிசு என்பதாகும். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். தஞ்சை மாவட்டம் பாலூர் கிராமத்தில் வசித்து வரும் மருதப்பன் ஒரு நல்ல மனிதர். ஒவ்வொரு சீசனுக்கும் ஏற்ப தன் பொருள்களை வாங்கி தள்ளுவண்டியிலேயே அதை வைத்து வியாபாரம் செய்து தன் பிழைப்பை நடத்தி வந்தார். அதோடு மட்டுமல்ல, தன்னிடம் உள்ள நிலத்தில் பயிர் சாகுபடி செய்தும் தனது வாழ்நாளை தள்ளியும் வந்தார். இவருக்கு பிறந்த குழந்தைகள் ஐந்தும் பெண் குழந்தைகளே. 2 வருடங்களுக்கு ஒரு முறை பூ வளர்த்தியும் பெண்களின் வளர்த்தியும் ஒன்று என்பதற்கு ஏற்ப அவர்களுக்காக உலக வழக்கப்படி செலவு செய்திட கடன் வாங்கியாவது மிகுதியான செலவு செய்து அவர்களை மகிழ்விக்கும் கட்டாயத்திற்கும் ஆளானார். பட்டகாலிலேயே அடிபடும் என்பதற்கு ஏற்ப உறவினர் வருகைகளுக்கும் நண்பர்களின் வருகைகளுக்கும் இவரிடத்து என்றுமே குறைவிருக்காது. பூ போன்ற மனது உடைய பாசக்காரர்கள் என்பதால் கௌரவத்தை நிலைநாட்டிட மருதப்பர் செய்திடும் செலவுகளுக்கும் குறைவே இருக்காது. பெருமைக்கு ஊர் மெச்ச செலவு செய்துவிட்டு திருடனுக்கு தேள் கொட்டியது போல் அதனால் ஏற்படும் மனவலிகளை வெளிக்காட்டி கொள்ளாமல் உள்ளுக்குள் தான் வைத்தே தவித்தே போய் நின்றிடுவார். பெண் பிள்ளைகள் என்பதால் வளர வளர அவர்களுக்கு செய்திடும் செலவுகளுக்கும் பஞ்சமே இருக்காது. அதன் வழி அவரது உழைப்பால் பொருள் தேடுவதால் அவரது உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வே இருக்காது. நித்தமும் மனவலி உடல் வலியால் மருதப்பர் போராடினாலும் தனது வாழ்க்கையை பந்தயமாக கருதாமல் அதனிடமிருந்து கடந்தே சோர்வின்றி சென்றிட அதனை ஒரு வாழ்வியல் பயணமாகவே கருதி கலகல என்று தனது வாழ்நாள் குடும்ப வண்டி சக்கரத்தை ஓட்டி வந்தார். தன் குடும்பத்தவரிடம் கொண்ட பாசத்தினால் அவரது முகத்தில் அன்பின் சிற்றருவி அவர்தம் விழிகளில் இருந்து வழிந்து ஓடுவதை பாசக்காரரான அவரை எவரும் உடனிருப்பவர் அறிந்திடுவர். நாளாக நாளாக பெண் பிள்ளைகளை வளர்த்து ஒருவரிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பிலும் இருந்து வந்தார்.
அதில் கருத்து ஊன்றினார். அதன் விளைவால் போராடும் மனதுடன் உறங்கச் சென்றவர்க்கு உறக்கம் வாராமல் மேல்மேலும் குடும்பத்திற்காக ஏற்பட இருக்கும் எதிர்கால நிரந்தர செலவுகளுக்கும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு பல நாட்கள் உறங்காமலும் இருந்துள்ளார். இல்லாதவர்களுக்கு ஏற்படும் எதிர்பாராத செலவுகள் என்பது காலத்தின் கட்டாயம்தானே. அதிலிருந்து மருதப்பரும் தப்பிடவில்லை. மேலும் எதிர்பாராத செலவுகள் அவரை நாளும் வாட்டி வதைத்தன என்றே சொல்லலாம். இதனையெல்லாம் அறிந்த மருதப்பரின் மனைவி மருதாம்பாள், இதோ பாருங்க, மரம் வைத்தவன் தண்ணீர் ஊற்றாமலா போவான்? போக மாட்டான். திக்கற்றவர்களுக்கு என்றும் தெய்வமே துணை, தாங்கள் அறியாதது அல்ல. தூய பாசமிக்க உங்கள் மனதுக்கு ஏற்பவே நம் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்வும் ஒரு குறைவும் இன்றி அமைந்திடும். கவலைப்படாதீர்கள். நீங்கள் தற்போதைய சூழ்நிலையிலும் இல்லாதவர்களுக்கு தற்போது செய்து வருகின்ற சிறு தருமங்கள் கூட உங்களை எதிர்காலத்தில் காத்து நிற்கும். கவலைப்படாதீர்கள். காலத்திற்கு ஏற்ப ஆடம்பரத்தை விரும்பாத சில ஆடவர்களும் இருப்பார்கள். திருமணத்தில் ஏற்படும் செலவுகளை குறைத்து தன்னிடம் பெண் கேட்க வருகின்ற மாப்பிள்ளைகளும் தற்காலத்தில் இல்லாமல் இல்லை. கண்டிப்பாய் இறையருளால் அது கைகூடும். நம் பெண் பிள்ளைகளுக்கு கல்வி கொடுத்த அந்த கலைவாணி நம் பெண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து துணை இருப்பாள். அப்படி இருக்க நம்பிக்கையுடன் நல்லதையே சிந்தியுங்கள். விபரீதம் தோன்றிடுமோ என்று மனதை தேவையில்லாமல் குழப்பிக்கொண்டு அலைபாய விடாதீர்கள். எனது தந்தை அடிக்கடி என்னிடம் ஒன்று சொல்லுவார். என்ன தெரியுமா? மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே நமது உடலும் செயல்படும். அதன் வழி பிரபஞ்சம் கூட அப்படியே இயங்கும். அதனால் நல்லவற்றையே சிந்திப்போம் என்பதை மட்டும் தயவு செய்து அவர் கூறியதையும் நினைவு கொள்ளுங்கள், மறவாதீர்கள். உலகில் பார்த்தீர்களா, அடைந்தே தீருவேன் என்ற பெண் சிங்கத்தின் வைராக்கியம் நம் பிள்ளைகளிடம் காணப்படுகிறது. இத்தனை பெண் சிங்க பிள்ளைகள் உங்களுக்கு இருக்கும்போது என்ன கவலை? அவர்கள் உங்களை காப்பாற்றாமல் பாதுகாக்காமல் போய்விடுவார்களா என்ன?
அதன் வழி உங்களது நியாயமான வாழ்க்கையையும் எளிதாக்கி வெற்றி பாதையை காட்டிடுவர். அப்படி இருக்க கவலைகளை நீக்கிட மார்க்கம் உண்டென்று நம்பி செயல்படுங்கள் என்றாள் மருதாம்பாள். அப்போது அவரது மூத்த மகள் பெரிய நாயகி, நாங்களெல்லாம் உடனிருக்க உங்களுக்கு பயம் எதற்கப்பா? நாங்கள் உங்கள் வளர்ப்பு என்பதால் மிகவும் தங்களைப் போல் பொறுப்புடன் நடந்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அடைக்க வேண்டிய கடனையும் கண்டிப்பாய் அடைப்போம். உங்களையும் காப்போம். பிறப்பில் உயிர் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதானே அப்பா. இதில் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்ற பேதமில்லையே. இக்காலத்தில் நாங்களும் கூட காத்து நிற்போம் அப்பா, கவலைப்படாதீர்கள் என்றிட அதனை கேட்ட மருதப்பர் ஆனந்த கண்ணீர் விட்டு அவர்களை தன் பக்கம் ஈர்த்து அமர்ந்து கொண்டார். சற்று ஆறுதல் அடைந்திட. அப்போது அவரது கடைக்குட்டி மகளான மங்களம் என்பவள் தொடர்ந்து, அப்பா, நானும் ஒன்று சொல்கின்றேன் கேளுங்களப்பா. கல்லும் கவலையும் ஒன்றுதான் அதன் கணத்தில். ரெண்டும் சரியான வெயிட்டு தானே அப்பா. கல்லும் கவலையும் ஒன்றுதான் அதன் கணத்தில். தேவையின்றி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றாக மனதுள் அவற்றை ஏற்ற ஏற்ற அதன் காரணமாக உறக்கம் என்பது வராமல் தலைவலி அதிகமாகிடவே செய்திடும். நீங்களாகவே அவற்றை இறக்கி வைக்கின்ற வரையில் அந்த வலியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். தலைபாரமும் மனபாரமும் என்றுமே குறையப் போவதில்லை. அதனால்தான் கூறுகின்றேன் அப்பா, அம்மா சொற்படி நல்ல போதனைகளை கேளுங்கள் என்று ஆறுதல் தந்தாள் தன் பங்கிற்கு. பக்கபலமாக எல்லோருமே அவரது குடும்பத்தினர் தன்னிடம் இருந்து பல நல்லுரைகளை வழங்கியதால் தன்னை காத்து நிற்பதை உணர்ந்த மருதப்பர் யாவரையும் கவலையின்றி மகிழ்வித்து தானும் மகிழ வேண்டும் என்ற சிந்தனையுடன், எண்ணங்கள் களங்கமற்று இருந்தால் தீமை செய்திட எவர்க்கும் நேரம் இருக்காது. ஏனெனில் நல்ல எண்ணங்கள் எவர்க்கும் நல்லதையே நிகழ்த்த வைக்கும் என்பதை உணர்ந்தவர் தன்னை சுற்றி உள்ளவர்களின் நல்ல எண்ணங்கள் நிச்சயம் ஏதாவது ஒரு சக்தி ரூபத்தில் தன்னையும் குடும்பத்தையும் காத்து நிற்கும் என்று எண்ணி எண்ணி நாளடைவில் கவலையை அகற்றி வாழ்ந்தார் என்றே சொல்ல வேண்டும். காலங்கள் உருண்டோடின. ஒரு நாள் மருதப்பரின் சாமர்த்தியமான வாழ்க்கையை நன்கு கவனித்து கொண்டே இருந்த அவரது தூரத்து உறவினரான செல்வந்தராம் செல்வரத்தினம் இவரது வீட்டில் தன் மகனுக்கு பெண் எடுக்க வந்தார்.
பெண்ணோ மூத்தவள் பெரியநாயகி எம்காம் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். செல்வரத்தினத்தின் மகன் பொன் வண்ணனுக்கு ஒரு மாவட்ட கல்வி அதிகாரி என்பதால் அவனுக்கு பெண் தேடிய வகையில் இந்த பெரியநாயகியை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது அவர்களுக்கு ஏற்ப திருமண ஏற்பாடுகளுக்கு நிறைய செலவு செய்ய வேண்டுமே என்று எண்ணி திகைத்தும் போனார் அந்த வகையில் மருதப்பர். இவரது நல்ல நடத்தை, பரிசுத்தமானது தனது மனது, சோலைவனம் போன்ற இவரது குடும்ப உறவுகளுக்கு முன்பாக தமது செல்வாக்கு எதுவும் ஈடுகொடுக்க முடியாது என்றும் எண்ணினார் பையனின் தகப்பனார். மருதப்பரின் உள் உணர்வை அறிந்த செல்வரத்தினம், நான் பணபலத்தில் வேண்டுமானால் உயர்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் சகோதரா, நீயோ சொல்வாக்கில், செல்வாக்கில், நடத்தையில், குடும்ப பராமரிப்பில் உயர்ந்தவர் என்றும் அவரை பாராட்டி உறவு கொண்டாடினார். அதற்கு மருதப்பர், நன்றி சகோதரரே செல்வரத்தினம், உங்களின் கருணை உள்ளத்திற்கு மிகவும் நன்றி உடையவனாக ஆவேன். எனது பெண்ணிற்கு தற்போது நல்ல குடும்ப பாங்கு, கல்வி ஆகிய அணிகலன்கள் மட்டுமே உள்ளன. தூய சிந்தனை நடத்தையால் முக வசீகரத்திற்கு மட்டும் எங்களுக்கு என்றும் குறைவே இருக்காது. இருந்தாலும் தங்களின் செல்வாக்கு மற்றும் மாப்பிள்ளை பொன்வண்ணன் பையனின் உயர்வான உத்தியோகம் ஆகியவற்றிற்கு ஏற்ப நாங்களும் திருமணத்திற்கு எல்லாம் செய்து தர வேண்டாமா என்ன? ஊரார்களும் உறவுகளும் ஏழை வீட்டில் பெண் எடுத்து விட்டீர்களே என்று உங்களையும் பல கேள்விகள் கேட்பார்களே. பிற்காலத்தில் அவசரப்பட்டு ஏழை வீட்டில் பெண் எடுத்து விட்டோமே என்று தாங்களும் தங்கள் மகனும் நினைத்து விட்டால், அதன் வழி சுற்றி இருப்பவர்களும் பிரச்சனையை எழுப்பிவிட்டால் பிறகு நாம் என்ன செய்ய முடியும் என்றிட, செல்வரத்தினத்தின் மனைவி செல்வராணி திடீரென்று குறுக்கிட்டு திருமணம் ஆகிவிட்டது போலவே முடிவு செய்து கொண்டு, இதோ பாருங்க சம்மந்தியம்மா என்று மருதம்பாளை நோக்கினாள். நோக்கியவள், நாங்கள் பணத்தை பார்க்கவில்லை சம்மந்தி, உங்கள் குடும்ப அழகினையும் குணத்தை மட்டுமே பல வருடங்களாக நோட்டமிட்டு கொண்டு வந்தோம். நாங்கள் அதைத்தான் எதிர்பார்க்கின்றோம். எப்பொழுது வேண்டுமானாலும் பணம் வரலாம் போகலாம். நல்ல குணத்தை பார்க்க முடியுமா என்ன? தங்களின் குணத்திற்கு முன்னாடி எங்கள் பணசக்தி ஒன்றும் பெரிதல்ல. நம் பிள்ளைகளின் எதிர்காலம்தான் நமக்கு மிகவும் முக்கியம் சம்மந்தி. எனவே நம் உறவு நட்புகளின் விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லார் வாழ்விலுமே உண்டு.
நம் குடும்ப உறவுகளுக்காக எதிர்கால நலன் கருதி இவற்றையெல்லாம் நாம் பெரிதாய் பொருட்படுத்தாமல் நம் மக்களின் செல்வங்களின் திருமணமாகிய மனமகிழ்ச்சியை எண்ணி எண்ணி பெற்றவர்கள் புன்னகைத்து கொண்டே நடந்து செல்வதில்தான் உள்ளது நமது சாமர்த்தியமான வாழ்க்கை என்று புரிய வைத்தாள் செல்வராணி. இரு சம்பந்திகளும் நல்ல உறவுடன் ஊரே போற்றிட தன் மக்களாம் பிள்ளைகளுடன் அழியாத நமது உயர்ந்த செல்வங்கள் நம் பிள்ளைகளே என்ற சிந்தனையுடன் வாழ்க்கையை நல்ல முறையில் ஓட்டினர். நேர்மைக்கு கிடைத்த பொன்வண்ணனைப் போன்ற பரிசால் மகிழ்ந்து போனார் மருதப்பர். நேர்மை நேர்வழி காட்டும் என்பதை இக்கதையின் வழி அறிவோம். கவலர்க. நன்றி. இக்கதையினை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிரவும். நன்றி.